ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், உங்கள் பதிவுகள்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. பர்சனலாகவும் என்கிட்ட நிறைய பேர் வந்து எனக்கு தெரிஞ்சவங்களே உங்களோட பதிவுகளை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து சொன்னாங்க, மேம் வந்து நிறைய நல்ல தகவல் கொடுக்குறாங்க, பெண்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் வந்து நிறைய கிடைக்குது அது மூலமாக அப்படின்ற மாதிரி அப்ரிஷியேட் பண்ணா.
எனக்கு என்னென்னா, இப்போ இதை பார்க்கறது மட்டும் இல்லாமல் மக்கள் வந்து அந்த விஷயங்களை வந்து பயன்படுத்திக்கணும். உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதோ இல்லை இதை பாதிக்கப்பட்டவங்களுக்கு இந்த விஷயங்கள் வந்து போய் சேர்றது. ஏன்னா உலகத்தை நம்மளால் திருத்த முடியாது, மனிதர்களை நம்மளால் திருத்த முடியாது. இருந்தாலும் நம்ம வீட்டு பிள்ளைங்க, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குடும்பம், நம்ம கணவன், நம்மளுடைய ஃபேமிலியை இந்த பதிவுகள் மூலமாக நமக்கு என்ன தெரியலையோ நம்ம தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? ஸோ இதெல்லாம் வந்து ஒரு கான்ஃபிடென்ஸ் பில்டப் பண்ணுற பதிவுகள் தான். அந்த விதத்தில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நாங்கள்லாம் வந்து சில விஷயங்கள் எங்கள் வாழ்க்கை அனுபவங்களுக்கு அனுபவம், பிற விஷயங்கள் வந்து பிறர் வாழ்க்கையில் நாங்கள் பார்த்த அனுபவங்கள். அப்போ இது எல்லாமே வந்து என்னென்னா ஒரு கான்ஃபிடென்ஸ் பில்டப் பண்ணும். அண்ட் இந்த தகவல்கள், இந்த விஷயங்கள், இதை நீங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தி நீங்கள் வந்து வாழ்க்கையில் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் பதிவுகளை.
நிச்சயமா மேம், நிறைய பேருக்கு அது யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. அவங்க சொல்லும் போது நமக்கு சந்தோஷமாகவும் இருக்குது.
ஆமாம்
ஏன்னா இது எல்லாமே அன்றாடம் அவங்களோட டே டு டே லைஃப்பில் நடக்கக்கூடிய விஷயங்கள்.
ஆமாம்
அதை வந்து நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆமாம். என்கிட்ட ஆஃபீஸ் வந்து ரெண்டு மூணு பேர் சொன்னாங்க, நைட்டு என்ன லேட் ஆனாலும் அந்த அவங்கெல்லாம் ஒர்க்கிங் அண்ட் இன்ஃபேக்ட் அவங்கெல்லாம் கொஞ்சம் விஐபிஸு, நைட் வந்து பன்னெண்டு மணி ஆனால் கூட நான் உங்கள் வீடியோ பார்ப்பேன், இது வந்து நமக்கு எந்த அளவுக்கு ஒரு எனக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் நேரில் வந்தவங்க சொன்னாங்க, மேடம் நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட நேரில் இன்னும் நல்லா இருக்கீங்க, நேரில் இன்னும் சின்ன, அதெல்லாம் எனக்கு வந்து பயங்கர காம்ப்ளிமெண்ட்டு. ஸோ எல்லாருக்குமே இந்த பதிவுகள் பார்க்குறவங்க, இதை ஷேர் பண்ணவங்க, மற்றவங்க ஒரு அம்மா சொன்னாங்க, உங்கள் பதிவு வந்த உடனே என் குடும்பத்துக்கு மொத்த பேருக்கும் நான் வந்து அதை அனுப்பிச்சி விட்ருவேன் அப்படின்னு சொல்லிட்டு. So thank you so so much.
Ma'am, இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம வந்து வீட்டு நிலைவாசல் படியை துடைக்கிறோம் இல்லையா, தினப்படி தொடப்போம். அதை வந்து எந்த தண்ணீரை யூஸ் பண்ணி தொடச்சோம் அப்படின்னா கிரகலட்சுமி நம்ம வீடு தேடி வருவாங்க, நமக்கு சுபிக்ஷமும் ஐஸ்வர்யமும் கிடைக்கும்.
அதாவது இன்றைக்கி இருக்கிறவங்க பாதி பேர் லேடிஸ் காலையில் எந்திரிச்சு வாசலை த ஃப்ளாட்டில் இருக்கிறவங்களுமே சொல்கிறேன், ஸ்டிக்கர் கோலத்தை வாங்கி வாசலில் ஒட்டிடுறாங்க, இல்லை பெயிண்ட்டை போட்டுடுறாங்க. ஸோ பர்மனெண்ட்டாக நம்ம காலையில் சீக்கிரம் எந்திரிக்க வேணான்னு, which is very very wrong. At least இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய அம்மாக்கள் என்னடா மேடம் நம்ம இருக்கிறத அப்படியே சொல்கிறாங்களேன்னு நீங்கள் நினைப்பீங்க. எட்டு மணிக்கு எந்திரிக்கிற அம்மாவாக இருப்பீங்க நீங்கள். ஸோ காலைல ஆறு மணிக்கு எழுந்து நம்ம வீட்டை த தொடச்சி பெருக்கக்கூடிய பெண்மணியாக நம்ம இல்லாமல் இருக்கலாம். அப்போது உங்கள் பிள்ளைகளுக்கோ இல்லை உங்கள் வீட்டில் கல்யாணம் பண்ணி வர மருமகளுக்கோ அதை தயவு செஞ்சு சொல்லி கொடுங்க. பெண்கள் முதல்ல காலையில் இந்த எட்டு மணிக்கு எந்திரிக்கிறது, ஒம்பது மணிக்கு எந்திரிக்கிறதே தரித்திரம். உங்களுக்கு வந்து ஒரு ஐஸ்வர்யம் வரணும். அண்ட் ஒவ்வொரு தடவையும் ஸ்ரீவித்யா போடுற பதிவில் ஏதாவது ஒன்று உங்கள் வீட்டுக்கு ஒரு லக்ஷ்மி வராதா அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் அவங்க போடுறாங்க. பட் லக்ஷ்மி வர்றதுக்கு ரெடியாக இருந்தால் கூட நான் வீட்டு கதவை மூடி எட்டு மணி ஒம்பது மணிக்கு எந்திரிச்சுன்னா எங்கேருந்து லக்ஷ்மி வரும்? அதனால் ஃபஸ்ட்டு காலையில் கொஞ்சம் சீக்கிரம் எந்திரிக்கிறது. அதாவது நம்மளுடைய முன்னோர்கள் நம்ம நம்ம எப்படி வாழ்க்கை வாழ்ந்தோம், நம்மளுடைய முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தாங்கன்னா சூரியன் உதிக்கிறதுக்கு முன்ன எந்திரிச்சிருவாங்க. குருவிக்கூடு, இந்த பறவைகள் எல்லாம் நீங்கள் பாருங்களேன், இந்த பறவைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னையே இறை தேடி எல்லாம் வெளியில் போயிடும். அப்புறம் அழகாக கூட்டுக்கு வந்து குடும்பத்தோடு இருந்து சூரிய அஸ்தமனத்துக்கு முன்னாடி வந்துடும். இந்த குருவி கூடுன்னு ஒன்று தான் எனக்கு ஞாபகம் வருது. நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, என் ஹஸ்பண்ட் வெளியூரில் இருக்கார். நான் அந்த அங்கேயும் நான் மா மாதத்தில் பத்து நாள் அங்கே தான் இருப்பேன். அந்த வீட்டில் வந்து ஏதோ சத்தம் வந்துக்கிட்டே இருந்தது. எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார், ஏதோ பறவை கத்துற மாதிரியே இருக்குது, கத்துற மாதிரியே இருக்குது, எங்கே பாரு பாருன்னாரு. நானும் வீடை ஃபுல்லாக தேடி பார்த்தேன், எனக்கு எங்கேயுமே க அப்புறம் பார்த்தா ஏசி அந்த அவுட்டோர் யூனிட்டில் அந்த சைடில் வந்து கூடு கட்டியிருக்கு. அந்த பறவை ஆக்சுவலாக அந்த பால்கனியில் வந்து நாங்கள் ஒரு பெரிய வலை போட்டிருக்கோம். அது உள்ளே புறாவோ காக்காவோ வரவே முடியாது. பார்த்தா ஒரு சின்ன அந்த சிட்டுக்குருவின்னு சொல்லுவாங்க, இந்த அளவு தான் இருக்குது அந்த குருவி. ஒரு நல்ல பிளாக் கலரில் அந்த பேர்ட் ரொம்ப அழகு, எல்லாம் குஞ்சு பொரிச்சு அந்த அதுலேருந்து அந்த அதை என்ன பண்ண உடனே செக்யூரிட்டியை கூப்பிட்டு கூட வந்து நாங்கள் எடுத்துட்டோம். பறவையெல்லாம் பறந்துடுச்சு. இது நடந்து ஒரு ஒரு மாதம் இருக்கும். இப்போ பார்த்தா திரும்பவும் அந்த இடத்துல அந்த பறவை வந்து கூடு கட்டியிருக்கு. நான் வந்து எங்கள் ஹஸ்பண்ட்டை சொன்னேன், அது கலைக்காதீங்க, அது இருக்கட்டும் அப்படின்ட்டுன்னு. எதுக்கு நான் இதை சொல்ல வரேன்னா, அதுங்கெல்லாம் நம்ம வந்து இயற்கையை பார்த்து நிறைய விஷயங்கள் நம்ம கற்றுக்கணும். அதில் ஒன்று வந்து அந்த டைமிங், அந்த பறவைகள் எல்லாமே வந்து அந்த சூரிய உதயத்திற்கு முன்னாடி எந்திரிச்சு தன் குடும்பத்தை பார்க்கணுங்கிற இது இது ஏன் நமக்கு இருக்க மாட்டேங்கிறது? நம்ம என்ன பண்ணுறோம், நைட்டு ஃபுல்லாக படத்தை பார்க்கறது, இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸுங்களோட வெளில போகிறது, அப்புறம் லத்தார்ஜிக்காக நல்லா தூங்குறது, எட்டு மணிக்கு எந்திரிக்கிறது. அதுக்கப்புறம் நம்ம ஸ்ட நம்ம லைஃப் ஸ்டைலில் இருக்கக்கூடிய நிறைய சேஞ்சஸ் வந்து நமக்கு வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுக்கவே கொடுக்காது. இந்த மாதிரிலாம் இருந்தோன்னா. இப்போ வாசல் தெளிக்கிறது அப்படிங்கிறது நம்ம பண்டைய கால முறையில் வந்து அந்த அஞ்சரை மணிக்கு தான் வாசல் தெளித்தாங்க. அது எவ்வளோ ஒரு நல்ல எனர்ஜி கிவிங் டைம் தெரியுமாங்க. அந்த சூரிய அந்த ஃபைவ் டு சிக்ஸ் அந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மூணு மணிக்கு எந்திரிக்க வேண்டாம், அட்லீஸ்ட் அந்த அஞ்சுலேருந்து ஆறு அப்படிங்கிற அந்த டைம் எப்போ வந்து பறவைகள் எல்லாமே இரை தேட கிளம்புதோ அது வந்து ரொம்ப ஒரு சத்தான நேரம்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப ஒரு மகாலட்சுமி வரக்கூடிய ஒரு நேரம். அதை வந்து கோதூல லக்னம்னு சொல்லுவாங்க. அந்த மார்னிங்கும் அப்படி தான், ஈவினிங்கும் அப்படி தான். சூரியன் உதயம், சூரியன் அஸ்தமனம் ரெண்டுமே. பசுமாடுகள் வந்து வெளியில் கிளம்பக்கூடியது, பறவைகள் வந்து கிளம்பக்கூடியதுன்னு. ஸோ அந்த நேரத்தில் பிட்வீன் ஃபைவ் அண்ட் சிக்ஸ் அந்த டைமில் வீட்டு நிலக்காலில் நம்ம வந்து தண்ணி தெளித்து கோலம் போடுறதுன்னு. ஸோ இதில் என்ன தண்ணி தெளிக்கலான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க இன்றைக்கி. நீங்கள் வந்து மொதல் நாளே வந்து உங்கள் வீட்டில் வேப்ப மரம் இருந்துச்சுன்னா மொதல் நாளே அந்த பக்கெட் தண்ணியில் கொஞ்சோண்டு கோமியம், மஞ்சள், அந்த நம்ம மஞ்சள் பொடி இருக்குது இல்லைங்களா, அந்த மஞ்சள் பொடி மற்றும் வேப்பிலை, இதை மூணையும் நம்ம தண்ணியில் போட்டு வச்சிடலாம் நைட்டே. காலையில் அதை வந்து நம்ம தெளிக்கிறதுங்கிறது ரொம்ப ஆரோக்கியமான ஒன்று, ஐஸ்வர்யம் தரக்கூடிய ஒன்று. இதை ஏன் இந்த மூணு கலந்த நீரை தெளிப்பாங்க பொ பொதுவாக? இது ஏன் இந்த காம்பினேஷன்னா, கோமியம் வந்து எப்பொழுதுமே it's it has got an antibacterial இது வேல்யூஸ். எந்த விதமான கிருமியும் நமக்கு வீட்டுக்குள்ளே வராமல் இருக்கிறதுக்கு. அதனால தான் சாணம் போட்டு வாசல் தெளித்தாங்க அந்த காலம். இது இப்போல்லாம் இல்லவே இல்லை. அப்போ நம்ம ஃப்ளாட்டில் இருக்கோம், கோமியம்லாம் கிடைக்கிற கஷ்டம்லாம் நீங்கள் அட்லீஸ்ட் மஞ்சள் தண்ணியாவது தெளிக்கலாம். ஒரு மஞ்சள் தண்ணியை தெளித்து வாசலில் கோலம் போடுறதுங்கிறது மகாலட்சுமி வர்றதுக்கான முக்கியமான ஒன்று. அமாவாசை சமயத்தில் இப்போ நமக்கு ஒரு திருஷ்டி போகணுங்கும்போது அமாவாசை அன்னைக்கு காலையில் நீங்கள் மொதல் நாள் இரவே வந்து கல்லுப்பு போட்டு வைக்கலாம். கல்லுப்பும் மஞ்சள் பொடியும் சேர்த்து போட்டு அந்த தண்ணியை தெளிக்கலாம். ஒரு திருஷ்டி போகணும் அப்படிங்கும் பொழுது இந்த வெண்கடுகு, வால் மிளகுன்னு இருக்கும், அதுவும் ஒயிட் கலரில் தான் இருக்கும். ஸோ இந்த வெண்கடுகு, வால் மிளகு, மஞ்சள், கல்லுப்பு, கோமியம், இந்த அஞ்சையும் தண்ணியில் நைட்டே நம்ம போட்டு, வேப்பிலை எல்லாம் நைட்டே போட்டு அந்த நிலக்காலில் வந்து காலையில் நல்லா துடைக்கலாம். இது வந்து நமக்கு தெளித்து பண்ணுறது கஷ்டம்னா ஒரு துணியை நல்லா முக்கி பிழிஞ்சு அதை வந்து நல்லா துடைச்சிடுங்க. படிக்கட்டும் அதால் துடைச்சி கோலம் போடுங்க. இதை நம்ம ரெகுலராக பண்ணுங்க. பண்ணும்பொழுது தேவையில்லாத இப்போது சில பேர் இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா சர்ப்பத்தினுடைய தொல்லைகள் நிறைய இருக்கும். அதில் இந்த கல்லுப்பு, மஞ்சப்பொடி, அப்புறம் கோமியம், வேப்ப இலை இதெல்லாம் போட்டு பண்ணும்பொழுது இந்த மாதிரி விஷ ஜந்துக்கள் முதல்ல வீட்டுக்கு வராது. ஐஸ்வர்யம்ங்கிறது ரெண்டாவதாக இருந்தாலும் விஷ ஜந்துக்கள் வீட்டுக்கு வராமல் இதை நம்மளை பாதுகாக்கும். ஸோ இந்த முறையை வந்து நம்மளுடைய பண்டைய காலத்தில் முன்னோர்கள் வந்து ட்ரை அதை இதெல்லாம் பழக்கத்தில் இருந்த ஒன்று, மறந்து போயிட்டோம், விட்டுட்டோம். இது எல்லாத்தையும் நம்ம மீண்டும் கொண்டு வர்றதுங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது.
ரொம்ப அழகாக சொன்னீங்க மேம். என்ன மாதிரி தண்ணீர் தெளிச்சா சிறப்பு, ஆதி காலத்தில் என்ன பண்ணாங்க, அதை நம்ம திரும்ப இப்போ கொண்டு வந்து செஞ்சோன்னா என்ன நல்லது நடக்கும் அப்படின்னு நீங்கள் சொன்னது ரொம்ப அருமையான தகவல் மேம்.
ஆமாம்,
நன்றி.
நன்றி.